Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். மேங்கோ ஐஸ் பேன் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு 2 மாம்பழத்தை தோல் எடுத்துகிட்டு அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க. இதே போல் மேலே இருக்க தோல் எல்லாமே வந்து பீல் பண்ணி எடுத்துக்கலாம். தோல் எல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மாம்பழத்தோட 2 சைட்லேயுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இருக்கட்டும். ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். அரிசி மாவு 2 ஸ்பூன் அளவு, ஐசிங் சுகர் 2 ஸ்பூன் அளவு, அப்படி இல்லாட்டி சுகர் அதிகமாக தேவைன்னா 3 ஸ்பூன் அளவு கூட எடுத்துக்கலாம். வெனிலா எசன்ஸ் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இருக்கட்டும். இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். 2 பெரிய சைஸ் முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். ஸ்பூனோ அல்லது விஸ்கோ வச்சு நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காய்ச்சி வடிகட்டி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் அளவு பாலை வந்து உள்ளார சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டையும் பாலையும் உள்ளார ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறதால நல்லாவே அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், இருக்கட்டும். இன்னொரு பவுலில் 1 கப் அளவு விப்பிங் க்ரீம் எடுத்திருக்கேன். நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பிளெண்டர் இல்லைன்னா நம்ம விஸ்க் வச்சு கூட கையில் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லாவே வந்து ரெடி ஆகிடுச்சு. பேஸ் இருக்கட்டும். ஒரு பேன் அடுப்பில் வச்சு அரை ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி பட்டரை நல்லாவே தேய்ச்சி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை உள்ளார சேர்த்துடலாம். 2 கரண்டி அளவு ஊற்றிருக்கேன். ஒரு மூடி போட்டு மூடி 2லேருந்து 3 நிமிஷம் வரையிலும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம்.
ஹையில் வச்சிடாதீங்க, ரொம்ப அடி பிடிச்சிடும். அதை நல்லா ஸ்லோலேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நமக்கு ஒரு லேசான ஆம்லேட் மாதிரி கிடைக்கும். ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். பேன்லேருந்து அப்படியே எடுக்க முடியல, அதனால் ஒரு தட்டை வச்சு பேன் வந்து கவுத்து போடுங்க. அழகாக வந்து ஆம்லேட் மாதிரி வந்துடுது. நான்ஸ்டிக்கில் பண்ணால் தான் வந்து அழகாக கிடைக்கும். அவ்வளோதாங்க, இதே போல் அழகாக ஆம்லேட் மாதிரி நமக்கு கிடைச்சிடுச்சு. இப்போது நம்ம மேங்கோ ஐஸ் பேன் கேக் வந்து செய்யலாம் வாங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஆம்லேட் பேஸை வந்து ஒரு பிளேட்டில் சேர்த்துடலாம். அதுக்கு மேலே விப்பிங் க்ரீம் வந்து 2 ஸ்பூன் அளவு வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு லைட்டாக இதே போல் தேய்ச்சி விட்டுடலாம். அதுக்கு மேலே நம்ம பீல் பண்ணி வச்சுருக்க மேங்கோவை இதே போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதுக்கு மேலே வச்சு ரெண்டு பக்கமும் க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இதே போல் தான் விப்பிங் க்ரீமை நீங்கள் சென்டராக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நிறைய வந்து அகலமாக தேய்ச்சி விட வேண்டாம். சென்டராக வச்சுட்டு அதுக்கு மேலே மேங்கோவை வச்சு இதே போல் ரெண்டு பக்கமும் மடிச்சுட்டு சைடில் இருக்க ரெண்டு பக்கமும் இதே போல் மடித்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து மேங்கோ ஐஸ் பேன் கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சில்லுன்னு நல்லா இருக்குது, செம்மையாக. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சென்டராக கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதே போல் தான் இருந்தது. நமக்கு தேவையான ஷேப்ஸில் கூட செஞ்சுக்கலாம். நான் இன்னொரு மாதிரி செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அதே போலவே அந்த ஆம்லெட் பேஸ் வச்சுட்டு பிளேட்டில் அதுக்கு மேலே விப்பிங் க்ரீம் சென்டராக வச்சுட்டு அதுக்கு மேலே மேங்கோ வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். நம்ம கடித்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக இதே போல் சின்ன சின்ன தூள் தூளாக கட் பண்ணி நடுவில் சேர்த்துட்டேன். இப்போ நான் ரெண்டு பக்கம் மட்டும் மடிக்கிறேன். அது நம்ம 4 பக்கம் மடித்தோம், இது ரெண்டு பக்கம் மட்டும் மடிச்சுட்டு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்ச நேரம் கழித்து கட் பண்ணி பார்த்தோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அந்த விப்பிங் க்ரீம்னால் வந்து மெல்ட் ஆகாத மாதிரி நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கே. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.